வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஹோம் டூர் வேணும்ன்ட்டு. சரி, அதான் ஒரு ஹோம் டூர் போட்டுடலான்ட்டு ஹோம் டூர் போடுறோம். வாங்க எங்களோட வீட்டை சுற்றி பார்க்கலாம். இதுதான் எங்கள் வீடோட ஃப்ரண்ட் போர்ஷன். இது வந்து ஒரு சின்ன பால்கனி, சிட் அவுட்னு சொல்லலாம். குடிக்க தண்ணி வச்சுருக்காங்க, காசு கொடுத்து தண்ணி வாங்கணும். சேர் போட்டிருக்காங்க. ஒன்று ஒன்று இல்லை நாலு சேர் இருக்குது, உடஞ்சிருச்சு எல்லாம். குட்டி பையனோட சைக்கிள் வச்சுருக்கோம். இதெல்லாம் வச்சுருந்தோம், மணி பிளான்ஸ் எல்லாம். ஆனால் எல்லாமே இங்கே உள்ள வெயிலுக்கு கரிஞ்சு போயிடுச்சு. வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம், நம்ம வீடு பார்க்கலாம். இதுதான் வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இதுதான் எங்க வீடு. இது ஹால். ஆனா நாங்க யூஸ் பண்றது இத ஒரு பெட்ரூமா யூஸ் பண்றோம். ஏன்னா டிவி இங்க வச்சிருக்கோம். சின்ன குட்டி பையனுக்கு வந்து டிவி பாக்குறதுக்கு கஷ்டம். இங்க டைனிங் டேபிள் டேபிள் எல்லாம் தான் போட்டிருந்தாங்க. அதுல உட்காந்து அவனுக்கு பார்க்க கஷ்டம், கழுத்து வலிக்கும்ட்டு பெரிய பையனோட பெட்ரூமை இங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டோம். அதனால இங்க பெட் இருக்கு, பாத்துக்கங்க. எப்பவும் டோர் க்ளோஸ் பண்ணி தான் வைக்கணும், ஏன்னா இங்க நிறைய பாம்பெல்லாம் இருக்கு. அதனால இந்த மூலையில ஒரு இன்வெர்டர் வச்சிருக்கோம், பாத்தீங்களா பாருங்க. அப்புறம் போட்டோஸ் வச்சிருக்கோம் வீட்டுல. அது வந்து இது நானும் என் ஹஸ்பண்டும் எடுத்துக்கிட்ட போட்டோ. இருபத் ரெண்டாயிரத்தி இருபதுல எடுத்த போட்டோ இது. அங்க என் குட்டி பையனோட போட்டோஸ் இருக்கு. குட்டி பையன் மட்டும் கிடையாது, எல்லாரும் இருக்கும், ஃபேமிலி இல்லாம இருக்கும். அது நாங்க மும்பைல எடுத்துக்கிட்ட போட்டோ. இது நாங்க குஜராத்ல எடுத்துக்கிட்ட போட்டோ. நானும் பெரிய பையனும், குட்டி பையன் கிடையாது அப்போ. இது என் குட்டி பையன் பிறந்து ஆறு மாசம் ஆனப்போ எடுத்தது. அவனுக்கு ஆறு மாசம் ஆனப்போ எடுத்த போட்டோ. அது அண்ணாவும் தம்பியும் ஒரு கிருஷ்ண ஜெயந்திக்கு அவங்களுக்கு மேக்கப் போட்டு எடுத்தது. ஏன்னா இன்னைக்கு வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருக்கு. ஏன்னா என் ஹஸ்பண்ட் இல்லை, எங்க பையன் தான் வீடியோ எடுக்கிறான். அதனால கேமரா எப்படி என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது, கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. வாங்க வாங்க. இதுதான் உண்மையில இதுதான் பெட்ரூம். எங்களுக்கு அவங்க கொடுத்துருக்கிற வீடோட பிளான்ல இதுதான் பெட்ரூம். ஆனா நாங்க தான் பெட்ரூமை ஹால் ஆக்கிட்டோம், ஹாலா பெட்ரூம் ஆக்கிட்டோம். டைனிங் டேபிள் எல்லாம் இங்கே தான் போட்டிருக்கோம். ஒரு யூஸும் இல்லை, சும்மா தான் வச்சிருக்கோம்.
ஏன் வீட்டில் இப்படி திங்ஸ் இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லா சாமானும் பேக்கிங் நடக்குது. நாங்கள் வீடு ஷிஃப்ட் பண்ண போகிறோம். எங்களுக்கு இந்த வீடு காலி பண்ணணும். அதனால எல்லாம் பேக்கிங் நடக்குது, அதான் இப்படி இருக்கு, ஒன்றும் நினச்சிக்காதீங்க. இது என் பெரிய பையனோட டெடி பியர். அவன் ஃபுல்லாக கிழிச்சு வச்சிருக்கான். அதை எடுத்தா ஃபுல்லாக கிழிஞ்சு தொங்கும். இது என்னோட மிஷின். ரெண்டு மூணு வருஷமா வேலையே இல்லாம தான் இருக்கு மிஷினை. இதுதான் என்னோட மிஷின். அப்புறம் இது என்னன்னு உங்களுக்கு தெரியும், ஸ்டாண்டு. இதுல என்னோட பையனோட ஒரு வண்டி எடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா பேக்கிங் நடக்குது, அதனாலதான். இதெல்லாம் திங்ஸு. இங்க பாருங்க, இங்க ஒரு கணேஷ்ஜியோட போட்டோ இருக்கு. இது என்னோட பையனோட பர்த்டேக்கு கிஃப்டா வந்தது. அது அப்படி அங்க இருக்கு. ஏன்னா நாங்க இங்க பூஜை எல்லாம் பண்றது இல்லை, பூஜை ரூம் எல்லாம் இல்லை, அதனால அப்படி வச்சிருக்கோம். இது வந்து ஒரு கபோர்ட். இதெல்லாம் திறந்து காட்டல, ஏன்னா ஃபுல்லா திங்ஸ் வாரி வச்சிருக்கோம். எல்லாம் பேக்கிங் நடக்கிறதுனால கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கு. இது வந்து ஷூ ரேக்கு, கொஞ்சோண்டு செப்பலெல்லாம் வச்சிருக்கோம். அப்புறம் என்ன சொல்றது, வீடு கொஞ்சம் கிளீனா எல்லாம் இருக்காது சோறெல்லாம். ஏன்னா மூணு வருஷம் ஆகுது நாங்க இந்த குவார்டர்ஸ்ல வந்து. இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க மூணு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை ஃபேமிலி ஷிஃப்ட் ஆகுறப்ப ஆஹ் இது இது நடக்கும், பெயிண்டிங் பண்ணுவாங்க வீட்டுல. ஆனா இங்க வந்து பெயிண்டிங் பண்ணாதது ஏன்னா எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்தது மேல குவார்டர்ஸ். அந்த குவார்டர்ஸ் வந்து பெயிண்ட் எல்லாம் பண்ணி சூப்பரா தந்தாங்க எங்களுக்கு வீடு. மூணு மாசம் தான் அங்க இருந்தோம். அப்ப வந்து நான் கன்சீவ் ஆயிட்டேன். அதனால எங்களுக்கு அந்த குவார்டர்ஸ்ல அட்ஜஸ்ட் பண்ண முடியல, ஏறி இறங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்ட்டு நாங்க கீழே குவார்டர்ஸ் வந்தோம். ஆனா அங்க பெயிண்ட் அடிச்சு தந்ததுனால கீழே குவார்டர்ஸ் பெயிண்ட் அடிச்சு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வருஷம் ஒருத்தங்க யூஸ் பண்ண குவார்டர்ஸை அப்படியே எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதனாலதான் கொஞ்சம் சுவரெல்லாம் எப்படி இருக்கு ஒன்னும் நினைச்சுக்காதீங்க. எல்லாம் நாங்க பண்ணது இல்லை, ஆனா கொஞ்சம் அவங்க பண்ணி வச்ச அழுக்கு, மீதியெல்லாம் நாங்க பண்ணது. ஒரு குவார்டர்ஸ் ஒரு பெரிய வீடு பெயிண்டிங் பண்ண எவ்வளவு ரூபாய் ஆகும்னு தெரியல. அதனாலதான் நாங்களும் பெயிண்ட் பண்ணாம அப்படியே விட்டுட்டோம். வாங்க அடுத்த ரூமுக்கு போகலாம். ஹாலை பார்த்துட்டீங்க, இந்த ரூம் பார்த்துட்டீங்க. இதுதான் இதுதான் டாய்லெட்டுங்க, பொதுவான வாஷ்ரூம் இதுதான். ஏன்னா நான் திறந்து காமிக்க விரும்பல, ஏன்னா உள்ள நல்ல கிளீனிங்கா இருக்கும். இங்க தண்ணி உப்பு தண்ணி ஃபுல் டைல்ஸும் வந்து அப்படியே கரை பிடிச்சது மாதிரி இருக்கும். நான் திறந்தா நீங்க சொல்லுவீங்க கழுவுறதே இல்லைன்ட்டு, அதனால நான் திறக்கல. ஆஹ் இது குடி தண்ணி. ஏன்னா நாங்க இப்ப இருக்கிற ஏரியா ஒடிசால வந்து தண்ணி காசு கொடுத்து தான் வாங்கணும். ஆனா இதுக்கு முன்னெல்லாம் இருந்த ஏரியால எல்லாம் காசு கொடுத்து வாங்க மாட்டோம், எங்களுக்கு ஃப்ரீயாவே தண்ணி கொடுப்பாங்க டெய்லி வீட்டுக்கு வந்து. இது தண்ணி பாத்துக்கங்க. வாங்க, இதுதான் என்னோட மெயின் ஏரியா கிச்சன். நான் ரொம்ப யூஸ் பண்றது இதைத்தான். ஆனா இது ரொம்ப கன்றாவியா இருக்கும் நீங்க பார்த்தா. இங்க பாருங்க, மேலேருந்து தண்ணி எல்லாம் வடிஞ்சு ஃபுல்லா கிரீனிஷா இருக்கும் ஃபுல்லா.
கொஞ்சம் வேலை மீதி இருக்கு. நான் டிஃபன் கூட சாப்பிடல, அதான் கிச்சன் இப்படி இருக்கு. இது ஃப்ரிட்ஜு, இது கொஞ்ச நாளா யூஸ் பண்றோம், பழைய ஃப்ரிட்ஜு. கிச்சன்ல வேலை முடியல, அதான் கிச்சன் இப்படி இருக்கு. இதான் குட்டி கிச்சன் தான். இங்க பாத்தீங்களா எவ்வளவு அழுக்கா இருக்குன்ட்டு. என்ன பண்றதுங்க, அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருந்தாகணும். எல்லா இடத்துலயும் வந்து நமக்கு வெளியே இருக்க முடியாது குவார்டர்ஸ். கிச்சனுக்கு நேர ஆப்போசிட்ல இப்படி ஒரு போர்ஷன் கொடுத்துருக்காங்க, ஸ்டோரேஜ் போர்ஷன் மாதிரி. இதெல்லாம் தான் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். இவ்வளோ திங்ஸ் வந்து எங்க ஹஸ்பண்ட் வந்து இங்கேருந்து போயிட்டாரு. போயிட்டாருன்னா அவருக்கு போஸ்டிங் ஆயிருச்சு, அவர் கிளம்பிட்டாரு. அதனால எல்லா திங்ஸும் அரி பருப்பு சாமான் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காரு. அதான் வச்சிருக்கோம், வேற எதுவும் இல்லை. இந்த பக்கம் ஒன்று இருக்கு, இதுலயே அப்படி கொஞ்சம் சாமான் வச்சிருக்கோம், அவ்வளோதான். பெருசா எதுவும் கிடையாது. ஆஹ் வாங்க, என்னோட பெட்ரூம் இதுதான். ஆனா தம்பி தூங்குறான், கொஞ்சம் சவுண்டு கம்மியா தான் பேச முடியும், கேக்குதான்னு தெரியல, இருந்தாலும் எடுக்கலாம் வாங்க. இங்கேயும் ஒரு கபோர்ட் கொடுத்துருக்காங்க. ஆஹ் இங்க வந்து ஒரு சின்ன போர்ஷன் இருக்கு, அதுல வந்து நான் என் குட்டி பையனோட திங்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன். அப்புறம் இது வந்து எங்களோட போட்டோ. இது என்னோட தம்பியோட கல்யாணம், ரெண்டாயிரத்தி இருபதுல என்னோட தம்பி கல்யாணம், அப்ப எடுத்த போட்டோ இது. இது என் தம்பி கல்யாணத்துக்கு எடுத்துக்கிட்டது. உம் வேற இங்க காமிக்கிறதுக்கு வேற எதுவும் இல்லை. அப்படி இது வந்து வெளி போர்ஷன் இதுதான். இதை பார்த்துட்டு ஒண்ணு சொல்லிடாதீங்க, துவைக்கிறதுக்கான துணி எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா கையில துவைக்கிற துணி மெஷின்ல துவைக்கிற துணி தனித்தனியா. இது வந்து கையில துவைக்கிறதுக்கு, அதனால இப்படி வச்சிருக்கேன். இது இவ்வளவுதான். இதுல இதுல இருக்கிறதெல்லாம் என் குட்டி பையனோட திங்ஸ் தான். அப்புறம் இங்க ஒரு கூலர் இருக்கு. என் குட்டி தூங்குறான், அதனால கூலர் ஆன்ல இருக்கு. நல்லா சூடு இங்க. அவன் என்ன அழகா தூங்குறான் பாருங்க. இங்க ஒரு மிரர் வச்சிருக்கு, மூஞ்சி பாக்குறதுக்காண்டி, முகம் பார்த்து மேக்கப் போட ஒரு கண்ணாடி. இது உள்ள எங்க பெட்ரூம்ல ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வச்சிருக்காங்க. அதுவும் திறந்து காட்ட மாட்டேன், ஏன்னா ரொம்ப கிளீனா இருக்கும். சின்ன பையன் என் சவுண்டை கேட்டு எந்திரிச்சிட்டான். எப்படி நமக்கு வெளியில போயிடலாம். என்னோட சவுண்டை கேட்டு என் பையன் எந்திரிச்சிட்டா. நமக்கு பின்னாடி சைடு போகலாம். இதுதான் எங்க வீட்டோட பேக்ரவுண்ட். பின்னாடி இப்படிதான் இருக்கும்.
நாங்கள் கூடுதல் டைம் இங்கே தான் ஸ்பெண்ட் பண்ணுவோம் பின்னாடி. ஆனால் இப்போ வந்து க்ளீனாக இல்லை. நேரமேனா எங்கள் வீட்டுக்காரர் எப்போ நல்லா க்ளீனாக வச்சுருப்பாரு. இப்போ இவன் பிறந்ததுக்கப்புறம் அவருக்கு டைம் இல்லை, இவனை பார்க்கவே டைம் சரியாக போகுது. இந்த பக்கம் கார் ஷெட் வச்சுருக்கோம். ஏன்னா இங்கே கார் ஷெட்டெல்லாம் கிடையாது. இங்கே உள்ள வெயிலுக்கு காரை வந்து ரோட்டில் விட்டால் கலர் ஃபுல்லாக போயிடும். அதனால் கார் ஷெட்டு நாங்களே பண்ணிக்கிட்டு வந்து பாத்ரூமுக்கு உள்ளோடி அட்டாச்சாக கொடுத்துருக்க ஒரு ஏரியா. இங்கே தான் வாஷிங் மிஷின் எல்லாம் வச்சுருக்கோம். ஏன்னா நான் பாத்ரூமுக்கு உள்ளோடி தான் வரணும், பாத்ரூம் காமிக்கல, அதனால தான் இப்படி வெளியே ஏறி காமிக்கிறேன். வாங்க. இந்த குட்டி பையனும் எந்திரிச்சிட்டான். இந்த இடம் எல்லாம் இந்த கீழே கொட்டஸில் இருக்கிறவங்களுக்கு தான். இங்கே பாருங்க, இதை பாருங்க, சிரிச்சா சிரிச்சிடாதீங்க. எங்கள் வீட்டில் வாழை மரம், வாழை மரத்துலேருந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு இனி இது பழுக்கிறது, ஏன்னா ஃபுல்லாக ஒரே நாளில் நாங்கள் கட் பண்ணி வச்சா ஒரே நாளில் பழுத்துருது. அதனால் நாங்கள் நினச்சோம் கட் பண்ண வேண்டாம், எப்படியும் வருஷத்துக்கு ஒன்று வரும். ஃபுல்லாக அதுலேருந்து ஒரு மூணு நாலு வந்து நாலு ஃபேமிலிக்கு கொடுத்தோம். ப மீதி இருந்ததை நாங்கள் சாப்பிட்டோம். இனி இவ்வளோ இருக்குது. டெய்லி பழுக்கும். இன்றைக்கி ஈவினிங் நாலு பழுக்கும் நாங்கள் எடுத்து சாப்பிட்ருவோம். இதுதான் எங்கள் ஹோம் டூர். நீங்கள் என்றைக்கும் கேட்டுட்டு இருந்த ஹோம் டூர் இதுதான். நிறைய பேர் கேட்டாங்க, நான் போடணுமா போடணுமா போடணுமான்னு யோசிச்சுட்டு இன்னைக்கு ஹோம் டூர் போடலான்ட்டு வந்தேன். தனியாக வேறையா, அவர் வேற இல்லை, அதனால் வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். எங்கள் வீடியோ பையன்தான் எடுக்கிறான். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் சாரி, மன்னிச்சிருங்க. இவன் தான் வீடியோ எடுக்கிறான். அவர் என்ன கிளியராக எடுக்க தெரியும், இவனுக்கு கொஞ்சம் தெரியாது. அதனால தான் இவ்வளோ வீடியோ கொஞ்சம் இதாக இருந்துச்சு. நான் ரிட்டன் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். இதுதான் அவன் காட்டின என்னோட பெட்ரூம். இங்கே வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்காண்டி அவர் ஜீசஸை கும்பிடுவார், அதனால அவருக்காண்டி இது வச்சுருக்கோம். இவ்வளோதாங்க எங்களோட வீடு. இது கிச்சன். ஏன்னா அவன் காட்டினது சரியாச்சான்னு எனக்கு தெரியல. இது வந்து ஹால். இங்கே ஒரு பெரிய மிரர் இருக்குது. இது இவன் காமிக்காம விட்டுருப்பான். பெரிய ஒரு மிரர் இருக்கு. என் குட்டி பையன் பாதி தூக்கத்துல எந்திரிச்சதுனால கஷ்டம். ஏன்னா வீடு ரொம்ப இதா இருக்குங்க ஃபுல்லா. எங்களுக்கு முன்னே இருந்த ஃபேமிலியும் குழந்தைகள் இருந்துச்சு. இதுதாங்க எங்களோட ஹோம் டூர். முடிச்சுக்கிறேன். இவ்வளோதான். இங்கே வேற காமிக்கிறதுக்கு வேற எதுவும் இல்லை. ரொம்ப அழுக்கா இருக்குன்னு ஒன்று நினச்சிக்காதீங்க. நாங்கள் காலி பண்ண போகிறோம். இன்னி வர்றவங்களுக்கு ஃபுல்லாக இது பெயிண்ட் பண்ணி கொடுப்பாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணாமல் விட்டுறாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கண்டிப்பாக. ஏன்னா எங்கள் வீடியோஸ் எதுவுமே போக மாட்டேங்குது, அதனால தான் நான் லாங் வீடியோ போடுறதே இல்லை. ரொம்ப பேர் ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கேட்டாங்க ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்க. லைவ்ல நிறைய பேர் வந்து கேட்டாங்க ஹோம் டூர் போடுங்கன்ட்டு, அதனால தான் போட்டிருக்கேன். இது எங்களோட வீடு கிடையாது, எங்கள் வீடு வேலை பார்க்குறதுனால குவார்ட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுதான். Okay friends, bye.